இப்போ பார்த்தோன்னா வெண்ணிலாவை எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு பசுபதியும் எல்லாரும் ஒரு முடிவில் இருக்காங்க. மீடியா வேறு முன்னாடி நின்றுட்டு பயங்கரமாக அசிங்கப்படுத்திகிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இங்கே வந்து நம்ம காவேரி அம்மா வேறு சும்மா ட தாலியை கழட்டி கொடுத்துட்டு வா, தாலியை த கழட்டி கொடுத்துட்டு வான்னு சொல்லி செம்மையாக கத்திருக்காங்க. அந்த டயத்தில் நிவின் கத்தி, எதுக்கு இந்த மாதிரி பொதைனிக்கு சொல்லிகிட்டே இருக்கீங்க, காவே நம்ம கா காவேரியும் விஜய்க்கும் கல்யாணம் ஆகி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருக்காங்க, அவங்களுக்கு குழந்த பிறக்க போகுது, அவள் கன்சீவாக இருக்கா, தேவையில்லாமல் இந்த வார்த்தையை சொல்லி அவளை மனசை புண்படுத்தாதீங்க அப்படின்றாங்க. இந்த விஷயத்தை கேட்டோன்னே செம்மையாக ஷாக் ஆகிறாங்க. இங்கே வந்து தாலி கட்டணும் அப்படின்றப்ப விஜய் வந்து போகவே மாட்றாங்க. ஆனால் வந்து நீங்கள் பசுபதி என்ன சொன்னாங்கன்னா, விஜய் இங்கே ஒரு ஒழுங்காக உனக்கு காவேரி வேணும்னா நீ தாலியை கட்டு, அவள் இல்லாட்டி அவள் உயிருக்கே ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. காவேரியை கடத்தி எங்கிட்டாச்சுக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க நம்ம பசுபதி. விஜய் வந்து தாலி கட்டுற மாதிரி எல்லா செட்டப்லேயும் போய் உட்காடுறாங்க. லாஸ்ட்டில்
விஜய் வந்து உண்மையை உண்மையை வந்து மீடியா முன்னாடியே சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி காவேரி வந்து கன்சீவாக இருக்கா, வேணுமா எந்த டாக்டர் வேணுமா கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க, அவளுடைய வயிற்றுல என்னுடைய குழந்த வளருது, இப்போ வந்து நீங்கள் யாரும் என்னை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பசுபதி அதெல்லாம் பொய்ன்றாங்க. அப்போ டாக்டர் கூப்பிட்டு வந்து செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.